புரியுதா? குக்கர்ல சாதம் வைங்கோ, கொஞ்சோண்டு எடுத்து காக்காக்கு வைங்கோ. ஒரு பலாப்பழத்தை ஒரு மாம்பழத்தை நேவேத்தியம் பண்ணுங்கோ, ஒரு பலாப்பழத்தை ஒரு மாம்பழத்தை நேவேத்தியம் பண்ணுங்கோ. உங்க மிஷினை போய் பூ போல தட்டுங்கோ, பூ மலரட்டும், பூ மலரட்டும். தமிழே படிக்காத ஒரு பாரத பிரதமர் திருக்குறளை பத்தி ஐநா சபையில பேசுறாரு, சங்க இலக்கியம் பேசுறாரு. அவர் வேட்டி கட்டி வந்தா தப்புங்கிறீங்க, திருக்குறள் சொன்னா தப்புங்கிறீங்க. என்னடா செய்யறது? உங்களை மாதிரி ஓடாத தண்டவாளத்துல தலை வச்சு படுக்க தெரியல. தான் பேரை நல்லா ஹிந்தி படிக்க சொல்லி ஊர்ல இருக்கிறவன் எல்லாம் தமிழ் படின்னு சொன்ன குடும்பத்துல பிறக்கலடா மோடி. சார், இன்னைக்கு காலைல கூகுள்ல சர்ச் பண்றான். அமெரிக்காக்காரன் முத நம்முடைய பிரதமரை பார்த்து பாசி முத்தம் கொடுக்கிறான். இவன் கும்மிடி பூண்டியே தாண்டல முட்டா பைய. சிறுவயது முதற்கொண்டு திருச்செந்தூர் முருகனை நான் தினந்தோறும் வணங்கி வந்தேன். இருவரிகள் திறந்து விடும் பழனி ஆண்டவனை இதயத்தில் வணங்கி வந்தேன். பொறுமனமே பொறு, அந்த ஆறுமுகத்தின் அருளாலே பொய்யடியும் துன்பமெல்லாம் பொறுத்தேனே பொறுத்தேனே பொன்பழனி ஆண்டவனே. பொறுமைக்கும் எல்லை உண்டு ஒருவதிலும் கூறாமல் அரியனுக்கு தராமல் ஓடினால் என்ன செய்ய, ஓடாமல் நடக்கிறேன், தாயாமல் பெறுகிறேன், வழிகாட்டும் உய்யா ஒருவருக்கு ஒருவரில்லை ஓடிவா குழந்தை வேடா என்கின்ற தமிழ் கடவுளை கிண்டல் செய்கிறார். சார் கொஞ்சம் இருங்க சார், பண்ணலாம் ப்ளீஸ் சார்.
சார் அண்ணன் குரல் கேட்டாவே போதும். அப்புறமா அண்ணன் தனியா வருவாரு, போட்டு படமா புடிச்சுக்குங்க ப்ளீஸ்.
கருதப்படக்கூடிய இந்தியாவின் தேசிய தரம் கூடாத தோழர்களை இந்தியாவை விட்டுட்டு வந்திருக்கீங்க. இத்தனைக்கு பிறகும் என் மண் என் மக்களை சிந்திச்சு ஓட்டு போட வந்த உங்க அத்தனை பேருக்கும் அபிவாதங்களை சொல்லி நமஸ்காரம் பண்றேன். மறந்துடாதீங்க. இந்த தல சார் ஒரே ஒரு நிமிஷம் சார். நீங்க எங்க பெரியப்பா மாதிரி ஊட ஊட பேசினா எனக்கு பேச்சு வராது சார். கொஞ்சம் எத்தனை பேர் இருக்காங்க, பணிந்து பொறுத்துக்கணும். இந்த பாருங்க, எனக்கு பேச்சை தவிர எதுவும் தெரியாது. காலையில நாலு மணிக்கு ஃபர்ஸ்ட் பிளைட்டை பிடிச்சு ஆறு மணிக்கு கோயம்புத்தூர் போய் மத்தியானம் மூணு மணி வரைக்கும் சோறு தண்ணி இல்லாம அவருக்காக பிரச்சாரத்தை முடிச்சிட்டு மீண்டும் தமிழ்நாட்டுக்குள்ள வந்து பிரச்சாரத்தை முடிச்சிட்டு தானும் இந்த பாராளுமன்ற தேர்தல்ல நின்னாலும் நட்புன்னா என்னன்னு தெரியுமாடா, அதான்டா இந்த சூர்யான்னு வந்திருக்காருல்ல. கைத்தட்டு பத்தாது. பொதுவா பொதுவா நீங்க எல்லாம் செல்வி சார் ஜோசியம் சொல்லி கேட்டிருப்பீங்க. இப்ப ஒரு மாசமா அவரோட சுத்துறதுனால நான் ஜோசியம் சொல்றேன். ஜூன் பதினொன்னாம் தேதி இந்தியாவினுடைய விவசாயத்துறை அமைச்சராக பதவியேற்க இருக்கிறார் என்கின்ற நல்ல செய்தியை உங்கள் பலத்த கைத்தட்டலோடு பதிவு செய்கிறேன்.
ஐயாட்ட ஒன்னே ஒண்ணு சொல்லுவேன், ஏன் தேஜஸ்வி சாரை வச்சுக்கிட்டு விவசாயத்துறை அமைச்சர்னு சொல்லி நான் எதுவும் லேண்ட் வாங்க போறேன்னா இல்ல, நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஒரே ஒரு நிமிஷம் அவருக்கு சொல்றேன் பணிந்து, இவரை இது வரைக்கும் நான் பார்த்ததில்லை, பேசினதில்லை. ஏன் நான் பயம் இல்ல, தூக்குல போட்டா என்னுடைய உடலும் உயிர் ரெண்டடி மேலே போயிடும், சாகும் போது கூட இந்திய திருநாட்டில் என் உயிர் இருக்க வேண்டும் என்று சொன்னான் இருபத்தி நான்கு வயதுடைய பகத்சிங், சுகதேவ், ராஜகுரு. தமிழ்நாட்டுல மறந்துடாதீங்க என் அன்புக்குரியவர்களை, உயிர் போன போதும் தேசிய கொடியை தாங்கி பிடித்த கொடிகாத்த குமரனும் இருபத்தி நான்கு வயதில் கட்டிய மனைவியும் பிஞ்சு குழந்தையும் விட்டுவிட்டு இந்த மண்ணில் அனைத்தையும் சுட்டால் தான் ஆஷ் கிடைக்கும், அந்த ஆஷையே சுட்டால் என்ன கிடைக்கும் என்று ஒரு வாஞ்சிநாதனை நாம் பார்த்திருக்கிறோம். அதே வகையில் சிறு வயதில் இவர் ஒண்ணும் இல்லை, எங்களை விட பதினஞ்சு வயசு சின்ன பையன், அவரை மேடையில வச்சுட்டு சொல்றேன், சின்ன சின்னமா உண்டியல்ல சேர்த்த காசை கார்கில் யுத்தத்துக்கு கொண்டு போய் பிரதம மந்திரியிடம் கொடுத்த குழந்தை தான் உங்களிடத்தில் ஓட்டு கேட்டு வந்திருக்கு. சார் எதுவும் வேண்டாம் சார், நம்ம என்ன தரக்குறைவாக பேசுறதுக்கு திராவிடமா? ஒரு கோவில் கட்டினால் இந்துவுக்கு மகிழ்ச்சி, மசூதி கட்டினால் இஸ்லாமியனுக்கு மகிழ்ச்சி, தேவாலயம் கட்டினால் கிறிஸ்துவனுக்கு மகிழ்ச்சி, ஒரே ஒரு பிள்ளைக்கு கல்வி கொடுத்தால் நம்மை படைத்த கடவுளுக்கே மகிழ்ச்சி. மறந்துடாதீங்க, பெங்களூர்ல பத்தாயிரம் இளைஞர்களை தேர்ந்தெடுத்து தன்னுடைய சொந்த பணத்தில் பத்தாயிரம் ரூபாய் ஸ்காலர்ஷிப்பை பத்தாயிரம் இளைஞர்களுக்கு கொடுத்து கர்ம வீரர் காமராஜர் கனவை நினைவாக்கியவர் இந்த தேஜஸ்வி சூர்யா. இன்னும் சொல்றேன், இதோ என் நண்பர்கள் வந்து உட்கார்ந்துருக்காங்க. அண்மையில நான் சான் பிரான்சிஸ்கோல இருந்து New York, Daytona beach, Seattle எல்லாத்துக்கும் போயிட்டு வந்தேன். மறந்துடாதீங்க, எழுபத்தி ரெண்டு சதவீதம் இந்தியர்கள் இருக்காங்க. அதுல அறுபத்தி மூன்று சதவீதம் தமிழர்கள். இந்தியர்களுக்கு பெங்களூரில் படிக்கக்கூடிய இளைஞர்கள் அமெரிக்க தூதரகத்தில் எளிய முறையில் விசா செய்வதற்கும் படிக்கின்ற காலத்திலேயே ஸ்டாண்ட் அப் என்கின்ற தொழில்துறையை அமைப்பதற்கும் மோடியின் கரத்தை வலுப்படுத்திய அந்த பிஞ்சு உள்ளம்தான் இன்றைக்கு உங்களிடத்தில் ஓட்டு கேட்டு வந்திருக்கிறது. எனவே அவருடைய வருகையை சிறப்பு செய்யும் விதமாக ஒரு நிமிடம் நாம் இடைவிடாத அவருக்கு ஒரு கைத்தட்டு கொடுக்கணும். பத்தாது. நன்றி.
கோயம்புத்தூர்ல நானும் துக்ளக் ரமேஷ் சாரும் மற்ற நண்பர்களும் ஒரு வாரம் சுற்றுப்பயணம் செய்தோம். எந்த சுற்றுப்பயணத்துக்கும் எங்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. கோர்ட்ல வாங்கி எலெக்ஷன் கமிஷனர்ல பர்மிஷன் வாங்கி இந்த நிகழ்ச்சியை வெற்றிகரமாக நடத்திய பெருமை அத்தனையும் செல்லி அண்ணனுக்கும் எங்களுடைய ஆடிட்டர் சுந்தர்ராமனுக்கும் தமிழ்நாடு திங்கர் செல்லுக்கும் உண்டு. ஒரு நிமிஷம் அவங்களுக்கு தான் நீங்க கை தட்டணும், இல்லாட்டி இந்த ப்ரோக்ராம் நடந்திருக்காது. இங்க உட்கார்ந்திருக்க அத்தனை சகோதரியும் பிஇ முடிச்சவங்க, எம்பிஏ முடிச்சவங்க, ஃபர்ஸ்ட் ரோல என் தங்கை ராஜலட்சுமி வந்து உட்கார்ந்திருக்காங்க, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர். அவங்க நினைச்சிருந்தா பணத்துக்கு பதவிக்கும் வேற எங்கேயோ போயிருக்கலாம். கேக்குறாங்க மோடிட்ட, ஏன் சார் அண்ணாமலை பிஜேபிக்கு வந்தாரு, வேற கட்சிக்கு போயிருக்க கூடாதா? பணம் பதவி புகழ்னா அங்க போயிருப்பாரு, தேசாபிமானம்னு என்கிட்ட வந்தாருன்னு மோடி சொல்லியிருக்காரு. இப்ப நான் அதிகமா பேசல, ஏன்னா அவர் பேசி கஷ்டம் சார். இன்னைக்கு நீங்க நினைச்சு பாருங்க, ஏன் நம்மளுடைய வினோஜ் செல்வத்தையும் இந்த சூர்யா சாரையும் அண்ணாமலையும் பாராட்டுறோம்னா, சார் அன்னைக்கு நாங்க உட்கார்ந்துருக்கோம், நீங்க நினைச்சு பாருங்க, எம்ஜிஆர் சொல்வாங்க, கொடை வள்ளல், எட்டாவது வள்ளல், மீனவ நண்பன், மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன், ஒளிவிளக்கு, ஏழைகளின் நண்பன். அந்த பேரை இன்னைக்கு யாரும் உச்சரிக்கல. ஆனா ஒரு நாளைக்கு லட்சம் பேர் வரக்கூடிய சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு எங்களுடைய தானை தலைவன் எம்ஜிஆரின் பெயரை வைத்த ஒரே பெருமை மோடிஜிக்கு மட்டும்தான் உண்டு. அப்ப நம்ம ஓட்டு போடும்போது யோசிக்கணுமா வேண்டாமா சார்? நீங்க தமிழ் தமிழ்ங்கிறாங்கல்ல, ஆறாயிரத்தி எண்ணூத்தி ஒன்பது மொழி பேசுறாங்க உலகத்துல. ஆறு மொழி தான் பொதுமொழி. அந்த ஆறுல ஒண்ணு நம்ம தமிழ் மொழி. உலகத்திலேயே அதிகமாக மொழிபெயர்க்கப்பட்ட இரண்டாவது நூல் திருக்குறள். இன்னி வரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள செப்பேடு ஓலைச்சுவடியில எண்பத்தி மூன்று சதவீதம் அந்த தமிழ். தமிழே படிக்காத ஒரு பாரத பிரதமர் திருக்குறளை பத்தி ஐநா சபையில பேசுறாரு, சங்க இலக்கியம் பேசுறாரு. அவர் வேட்டி கட்டி வந்தா தப்புங்கிறீங்க, திருக்குறள் சொன்னா தப்புங்கிறீங்க. என்னடா செய்யறது? உங்களை மாதிரி ஓடாத தண்டவாளத்துல தலை வச்சு படுக்க தெரியல. தான் பேரை நல்லா ஹிந்தி படிக்க சொல்லி ஊர்ல இருக்கிறவன் எல்லாம் தமிழ் படின்னு சொன்ன குடும்பத்துல பிறக்கலடா மோடி. மனசாட்சியோட யோசிச்சு பாருங்க. இந்த இத்தனை பெண்கள் இன்னைக்கு நிக்கிறதுக்கு யார் காரணம்? பட்டங்கள் பெறுவதும் சட்டங்கள் இயற்றுவதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம். கற்பு நிலை என்று சொல்ல வந்தால் இரு கட்சிக்கும் பொதுவில் வைப்போம்னா, முப்பத்தி ஒன்பது வயசுல வறுமையோட செத்த பாரதிய இது வரைக்கும் எழுபது வருஷம் எவனும் கவலைப்படாத போது அந்த பாரதி பிறந்த காசியில் தமிழ்ச்சங்கத்தை உருவாக்கி பாரதியை நம் இதயத்தில் கொண்டு வந்த பெருமை இந்த பிஜேபி அரசாங்கத்தை சேரும். உண்மையா இல்லையா? சிந்திங்க சார். இன்னைக்கு காலைல கூகுள்ல சர்ச் பண்றான், அமெரிக்காக்காரன் முத நம்முடைய பிரதமரை பார்த்து பாசி முத்தம் கொடுக்கிறான். இவன் கும்மிடி பூண்டியா தாண்டல முட்டா பைய ஒட்டு பீடி குடிக்கிறவன் யார் பிரதமரை பத்தி யாரா பேசுறீங்க?
ஆஸ்திரேலியாக்காரனும் அமெரிக்காக்காரனும் ரஷ்யாக்காரனும் ஜப்பான்காரனும் மை பாஸ்ங்கிறான். அதுக்கு ஏன் தான் போடுறான்? தியாகமான பிரதமர், உழைப்பு, தேசபக்தி, எளிமை, அடக்கம், புதிய சிந்தனை, குடும்ப வாரிசை கொண்டு வராதவர் இருந்தான். பத்தாண்டு பிரதம மந்திரியாக இருந்த காலத்தில் கடுகளவும் ஊழல் செய்யாத உலக வரைபடத்தில் ஒரே பிரதமர். இன்னைக்கு ஐநா சபை வாழ்த்துது, அறிவாலயத்துல இருக்க பொய் நான் வாக்கு மாற்ற மாட்டேங்குது. நான் மீண்டும் சொல்றேன், ஐநா சபை வாழ்த்துது, அறிவாலயத்துல இருக்கக்கூடிய பொய்னா அவரை வாழ்த்தல. யாருக்காகவும் அவரை கவலைப்படல. நான் ஒன்னே ஒண்ணு மட்டும் கேட்கிறேன், இன்னைக்கு போய் நைட்டு இவருடைய பேச்சை கூகுள்ல சர்ச் பண்ணுங்க. நாற்பத்தி எட்டு நிமிஷம் பேசியிருக்காரு. இவர் பேசிட்டு வந்தோன்னு பாராளுமன்ற உறுப்பினர்கள் சொல்றாங்க, ஒரு சிங்கம் கர்ஜித்ததுன்னு. எதை பத்தி பேசினாருன்னு நான் சென்சஸோட வந்திருக்கேன், சென்சஸோட வந்திருக்கேன். திரு தேஜஸ்வி சூர்யா அவர்களை பாராட்டி எனக்கு பத்து பைசா தேவையில்லை. சந்திராயனம் ஒண்ணு விட்டதற்கும் நேருக்கும் என்ன சம்பந்தம் என்று பேசியிருக்கிறார். சந்திராயனம் ரெண்டை மாதவன் நாயர் தலைவராக இருந்து இஸ்ரோவில் காங்கிரஸ் அரசாங்கம் மறுத்ததை இந்த தேஜஸ்வி பேசினார். மறந்துடாதீங்க. வீடு வீடா பேப்பர் போட்டுக்கிட்டே படிச்சு எட்டு ரூபா பணம் கட்ட முடியாததுக்காக அண்ணனோட சைக்கிள்ல வந்து இன்றைக்கு உலகமே கலாமுக்கு சலாம் போட்டு எஸ் எல் வி ராக்கெட்டையும் அக்னியும் விட்ட அந்த அப்துல் கலாம இந்தியாவினுடைய ஜனாதிபதி ஆக்கிய பெருமை பிஜேபி என்கின்ற ஒற்றை அரசுக்குத்தான் உண்டு. நாங்க முர்முவை வந்து குடியரசுத் தலைவர் ஆக்கினா ஏன் பில்டிங் கட்டுறதுக்கு நீ கூப்பிடலங்கிற நான் கேட்கின்றேன். ஆதி திராவிட பழங்குடியினர் தோழர்கள் மீது உங்களுக்கு அக்கறை இருந்தால் இன்றைக்கு சவால் விடுகின்றேன். இந்த manikandan ஒரு திராவிட இயக்கத்தின் தலைமை பொறுப்பில் அவர்களை உட்கார வையுங்கள். நீங்கள் உங்களுடைய வாரிசு அரசியலை எடுத்துவிட்டு ஒரு ஆதி திராவிட பழங்குடியினருக்கு கொடுக்க முடியுமா? முருகன் என்கின்ற ஒரு சாதாரண மனிதனை பிஜேபியினுடைய மாநில தலைவராக அழகுபடுத்தி பார்த்த ஒரே அரசாங்கம் பிஜேபி என்பதை மறந்து விடாதீர்கள் தோழர்களே. தமிழ்நாட்டுல எங்க பார்த்தாலும் சாராயங்கிறாங்க, எங்க பார்த்தாலும் கஞ்சாங்கிறாங்க. நம் வீட்டு பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போயிட்டு மீண்டும் திரும்பி வரக்கூடிய மருத்துவ கல்லூரி மாணவன் மனநோயாளியா இருக்கான், பொறியியல் கல்லூரி மாணவன் பொறுப்பிழந்து இருக்கிறான். என்னுடைய கந்த சஷ்டியை பத்தி இவர் சொன்னார்னா, சிறுவயது முதற்கொண்டு திருச்செந்தூர் முருகனை நான் தினந்தோறும் வணங்கி வந்தேன், இருவரிகள் திறந்து விடும் பழனி ஆண்டவனை இதயத்தில் வணங்கி வந்தேன், பொறுவனமே பொறு அந்த ஆறுமுகத்தின் அருளாலே பொய்யடியும் துன்பமெல்லாம் பொறுத்தேனே பொறுத்தேனே பொன்பழனி ஆண்டவனே, பொறுமைக்கும் எல்லை உண்டு ஒருவதிலும் கூறாமல் அரியனுக்கு தராமல் ஓடினால் என்ன செய்ய, ஓடாமல் நடக்கிறேன் தாயாமல் பெறுகிறேன் வழிகாட்டும் உய்யா ஒருவருக்கு ஒருவரில்லை ஓடிவா குழந்தை வேடா என்கின்ற தமிழ் கடவுளை கிண்டல் செய்கிறார். நீங்க ஓட்டு போடும்போது சிந்திங்க. மதுரை மீனாட்சிக்கு ஆண்டுதோறும் கல்யாணம்னா அடுத்து முதல் இரவு உண்டான்னு கேட்கிறான்.
இந்த நாட்டுல ஒரு இல் ஒரு வில் ஒரு சொல்லுன்னு நடத்தினார்ல, ராமர் கோவில் கட்டினது பெருசு இல்ல சார். பதினோரு நாள் அண்ணன் தண்ணி ஆகாரம் சாப்பிடாம, பதினோரு நாள் அண்ணன் தண்ணி ஆகாரம் சாப்பிடாம பவித்திரத்தை போட்டுக் கொண்டு விரதம் இருந்தாரு சார். உக்ரைன் வார் நடந்த போது என் பிள்ளைகளை இந்தியாவில் ஜாதி மதம் பார்க்காமல் கொண்டு வந்து சேர்த்தாரே. இன்றைக்கு இந்திய பொருளாதாரம் உலக அரங்கில் மூன்றாவது நிலைக்கு கொண்டு வந்த பெருமை மோடியை சாரும். ஒரு நாளைக்கு முப்பத்தோரு கிலோமீட்டர் சாலை போடுறாரு. இந்த மறந்துடாதீங்க, பதினோரு எய்ம்ஸ் மருத்துவமனையை கொடுத்திருக்காரு. நீங்க ஒத்த செங்கலை வச்சுட்டு சொல்றீங்களே, ஒன்னே ஒண்ணு சொல்றேன், வந்தே பாரத்துங்கிற ஒரு ட்ரெயின் கொடுத்ததுக்கு அவருக்கு ஆயிரம் நமஸ்காரம் பண்ணலாம் சார். இது எல்லாத்தையும் விட நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன். ஏன் நான் இவருக்கும் இந்த வினோஜ் செல்வத்தை, ஏன்னா பல வெறும் புள்ளிய பெரும்புள்ளி ஆக்குறதுக்காக இத்தனை வருஷமா மத்திய சென்னையில கரும்புள்ளி வச்சுட்டோம், புரிஞ்சிருக்கா? பல வெறும் புள்ளிய பெரும்புள்ளியா மாத்துறதுக்காக கையில கரும்புள்ளி வச்சுட்டோம். இப்ப எல்லாம் நீங்க ஒரு உறுதிமொழி எடுங்க, தயவு செய்து கையை நீட்டுங்க. இந்திய இறையாண்மையின் மீது நம்பிக்கை உள்ள நான் என் மீதும் என் மக்கள் மீதும் என் மண்ணின் மீதும் அக்கறையுள்ள ஒழுக்கமான நேர்மையான அறம் சார்ந்த மனிதர்களுக்குத்தான் என் வாக்கு. இதை பராசக்தியின் மீது ஆணையிட்டு உறுதியேற்கிறேன். என் அன்புக்குரியவர்களே, மறந்துடாதீங்க. சரவணன், காமராஜர், முகிலன் இருபத்தி ரெண்டு பசங்க பூத உடல் வந்து கிடக்கு கார்கில் யுத்தத்துல. எல்லாரும் அழுத போது வீட்டுல சொன்னாங்களா, யாரும் அழாதீங்க, இவன் தேசத்திற்காக வீர மரணம் அடைந்திருக்கான், கோர மரணம் அடையலேன்னு. அதை பார்த்து பணம் கொடுத்த இந்த இளைஞருக்கு சொல்கின்றேன், பதினோரு பாகிஸ்தான் வீரர்களை பாகிஸ்தான் வாங்க மறுத்த போது அன்றைக்கு பிரதமராக இருந்தவர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள். அவர்கிட்ட போய் கேட்டாங்க, பதினோரு பேர் உடலை என்ன செய்யறதுன்னு. இந்தியாவிலேயே புதைங்க, அவங்களுக்கு அவங்களுடைய தேசிய கொடியை போட்டு தேசிய கீதம் முழங்குங்க. ஏன் தெரியுமா? ராணுவ வீரர்களுக்கு மரியாதை செய்யணும்னு ஐநால சொல்றான். பகைவருக்கும் அருள்வாய் நன்னெஞ்சேங்கிறத படிச்சிருக்கோம். இன்றைக்கு வாஜ்பாயிட்ட பார்த்தோம்னு. வாஜ்பாய்க்கு ஒரு மோடி என்றால் மோடிக்கு ஒரு தேஜஸ்வி சூர்யாவும் ஒரு அண்ணாமலையும் நம்முடைய வினோஜ் செல்வமும். நான் மீண்டும் நேரத்தினுடைய அருமை கருதி அடுத்த கூட்டத்தில் கச்சை தீவை பற்றி நான் பேசுவதற்கு தயார். மருத்துவ கல்லூரி பற்றி நான் விவாதிக்க தயார். நான் உங்கள்கிட்ட ஒன்னே ஒண்ணு நமஸ்காரம் பண்ணி கேட்டுக்கிறேன். பத்தொன்பதாம் தேதி காத்தால குக்கர்ல சாதம் வைங்க.
புரியுதா? குக்கர்ல சாதம் வைங்கோ, கொஞ்சோண்டு எடுத்து காக்காக்கு வைங்கோ. ஒரு பலாப்பழத்தை ஒரு மாம்பழத்தை நேவேத்தியம் பண்ணுங்கோ. ஒரு பலாப்பழத்தை ஒரு மாம்பழத்தை நேவேத்தியம் பண்ணுங்கோ. உங்க மிஷினை போய் பூ போல தட்டுங்கோ, பூ மலரட்டும், பூ மலரட்டும். மீண்டும் ஜூன் மாசம் இருபது தேதிக்கு மேல தேஜஸ்வி சூர்யா அவர்கள் மத்திய அமைச்சராக வந்து உண்மையிலேயே விவேகானந்தர் கண்ட எழுச்சி மிகு இளைஞனாக இருப்பார். தேஜஸ்வி சூர்யா அவர்களே, எங்கள் தமிழ் மீதும் எங்கள் தமிழ் மக்கள் மீதும் எங்கள் விவசாயியை காத்த உங்களுக்கு நான் ஒரு கோரிக்கை வைக்கின்றேன். உங்களது பெங்களூர் தொகுதியில் உங்களுக்காக இருபத்தி நான்கு மணி நேரம் ஒரு நாள் நானும் ரமேஷும் பிரச்சாரம் திங்கர் செல் சார்பாக செய்வோம் என்கின்ற உறுதியை கொடுத்து விடைபெறுகின்றேன். பாரத் மாதா கி.